தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாக வாழ் என்று தேசிய தலைவர் சொன்னார். நாம் வரலாற்றை நாம் படிக்கவில்லை, அதனால்தான் இந்த செஞ்சி கோட்டையை யார் கட்டினார் என்று நாம் இன்றைக்கு யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம் பாட்டன் கோனேரிக்கோன் கட்டியதாக இருந்தாலும் கூட அதிலே ஐயம் எழுப்பி நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வோம், போராட்டம் செய்வோம் என்று சொல்வதற்கு காரணம் நம் வரலாற்றை நாம் படிக்கவில்லை. நம் வரலாற்றை படிப்பதற்கு நமக்கு வரலாறு எழுதப்படவில்லையே என்ற ஒரு ஏக்கம் தமிழர்களிடம் இருக்கின்றது. தமிழ் அறிஞர் பெருமக்களும் சொல்கிறார்கள், தமிழனுக்கென்று ஒரு வரலாறு எழுதப்படவில்லை என்று சொல்கிறார்கள். அப்படி வரலாறு எழுதப்படவில்லை என்பது உண்மையா என்று கேட்டோமையானால் என்னை பொறுத்தவரை அது உண்மை இல்லை என்றுதான் சொல்லுவேன். இந்த நாட்டில், இந்த இந்தியாவில் முதல் முதலே கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு. இந்த நாட்டில், இந்தியாவில் மிக தொன்மையான கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு. இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் 60 விழுக்காடு கல்வெட்டு தமிழ் கல்வெட்டுகள். அப்படி என்றால் அந்த கல்வெட்டுகள் எல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு விட்டதா? அந்த கல்வெட்டுகளிலே என்ன செய்திகள் இருக்கிறது என்பது பதிப்பிக்கப்பட்டு விட்டதா என்றால் இன்னும் இல்லை. இது கூட பரவாயில்லை. ஆனால் அந்த கிடைத்த கல்வெட்டுகளில் 60 விழுக்காடு கல்வெட்டு தமிழ் கல்வெட்டுகளாக இருந்தும் கூட அந்த கல்வெட்டுகளை ஆய்வு செய்கின்ற அந்த பணியை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்றால் மைசூரிலே வைத்திருக்கின்றான். மைசூரிலே இருக்கிற கன்னடனுக்கு தமிழ் கல்வெட்டுகள் மீது அக்கறை இருக்குமா? அல்லது இங்கே திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த 60 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுக்கு அக்கறை இருந்தது என்றால் இல்லை. அந்த 60,000 கல்வெட்டுகளிலே ஏறக்குறைய 25,000 கல்வெட்டுகள் அழிந்து விட்டது, படிக்க முடியாமல் போய்விட்டது. மீதம் இருக்கின்ற கல்வெட்டுகளையாவது கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே ஆய்வு செய்தார்கள் என்றால் ஆய்வு செய்யவில்லை.
அப்புறம் எப்படி தமிழனுடைய வரலாறு எங்கே இருக்கின்றது? தமிழனுடைய வரலாறு ஆ தொடங்கி அக்கு வரை வரிசையாக எழுதப்படாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மன்னனும் ஒவ்வொரு கோயிலை கட்டினான். கட்டிய மன்னன் அத்தனை பேரும் தங்களுடைய வரலாறுகளை அந்த கோவிலிலே செதுக்கி வைத்திருக்கின்றான். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கோவில்களிலே கல்வெட்டுகள் இருக்கின்றது. அந்த கல்வெட்டுகள் எல்லாம் படிக்கப்பட்டதா என்றால் இல்லை, பதிப்பிக்கப்பட்டதா என்றால் இல்லை. அப்புறம் எப்படி வரலாறு? வரலாறு அங்கே இருக்கின்றது. அதை செய்வதற்கு எவனுக்கும் நோக்கம் இல்லை. ஆகவேதான் சொல்கிறோம், ஏன் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், ஏன் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், ஏன் Senthamizh Seeman ஆட்சிக்கு வரணும் என்று சொல்கிறோம் என்றால், இந்த வரலாறுகளை மெய்ப்பிப்பதற்கு பதிப்பிப்பதற்கு Senthamizh Seeman தேவைப்படுகிறார். ஆகவே சொல்கிறோம் Naam Tamilar Katchi ஆட்சிக்கு வர வேண்டும் என்று. இப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? தமிழனுடைய வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணு இல்ல, கட்சி வேலையை ஒழுங்கா பார்க்கணும். வர 2026 ஆட்சிக்கு வரணும். ஆட்சி கட்டில செஞ்சார்ஜி கோட்டையில Senthamizh Seeman கொடியேற்றணும். கொடியேற்றுகின்ற போது தமிழனுடைய முழு வரலாறு உலகத்துக்கு அறிவிக்கப்படும். நம்ம சொல்லிக்கலாம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று நாம் சொல்லிக்கலாம். ஆனா உலகம் ஏற்றுக்கொள்ளாது. உலக அரங்கு அறிவியல் அந்த அறிஞர் அவையிலே விவாதிக்க வேண்டும். உலகத்தை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். உலகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்தியா பணிய வேண்டும். இந்தியாவை பணிய வைக்க வேண்டும் என்றால் இங்கே Senthamizh Seeman வேண்டும், வேற ஒண்ணும் இல்லை. உலகத்தை பணிய வைக்க வேண்டுமானால், இந்தியாவை பணிய வைக்க வேண்டும் என்றால் Senthamizh Seeman வேண்டும். ஏகப்பட்ட செய்திகளோடு வந்தேன். கீழே இருந்து செந்தில் கை காட்டிக் கொண்டே இருப்பதால் இன்னொரு கூட்டத்திலே என் கருத்துக்களை இன்னும் முழுசாக முழு வரலாறையும் சொல்கிறேன். என்றால் ஜெர்மனியில நான் சொல்ல வந்ததே, இங்கே சொல்ல வந்ததே ஒன்னே ஒன்றுதான். ஜெர்மனியில் ஒரு நூலகத்தில் 2 லட்சம் ஓலைச்சுவடிகள் பதுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழனுடைய பொக்கிஷம் ஜெர்மனியிலே இருக்கின்றது. சீக்கன் பால்க் இன்னொரு அவருடைய மதம் பரப்ப வந்த 2 குருமார்கள் இங்கிருந்து கடத்தி கொண்டு போனது ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, 100 அல்ல, 2 லட்சம் ஓலைச்சுவடிகள் இன்றைக்கு ஜெர்மனியிலே இருக்கின்றது. இந்திய அரசு நினைத்தால் அதை படியெடுக்கலாம். அது முழுதாக இங்கே கொண்டு வர முடியவில்லை என்றாலும் கூட படியெடுக்கலாம். படியெடுத்து அதுல என்ன இருக்கின்றது ஆய்வு பண்ணலாம். ஆனா இந்தியா செய்யுமா? செய்யாது. இந்தியாவை செய்ய வைக்கிறதுக்கு உங்கள் அண்ணன் சீமான் வர வேண்டும். வந்தால் அது சாத்தியப்படும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து.